ஓம் காளிகாயே வித்மஹே மசானவாசின்யே தீமஹி தன்னோ கோர பிரச்சோதயாத்.
வணக்கம் ஆன்மீக நண்பர்களே. MALAYALA MANTHRIGA MURAIயில நாம என்ன பார்க்க போறோம்னா, அதி சக்தி வாய்ந்த வசியத்தன்மையுள்ள மந்திரமான அஸ்வாரூட மந்திரம் தான் நம்ம பார்க்க போறோம். இந்த அஸ்வாரூட மந்திரம், அதே மாதிரி அஸ்வாரூட எந்திரம்ங்கிறது சொல்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நிறைய உபாசகர் அதை செய்து கொடுக்குறாங்க நிறைய. ஆனா அதுக்கு வந்து ஒருபாடு காசு ஈடாக்குறது அந்த மாதிரி எல்லாம் பிரச்சனைகள் எல்லாம் வருது. அப்ப இந்த அஸ்வாரூட மந்திரம் உங்களுக்கே ஜெபம் பண்ணி சித்தி வருத்திக்கலாம். இந்த மந்திரத்தால நமக்கு ஒருபாடு காரியங்கள் நடக்கும். இது ശരിക്കും வசியத்தன்மையுள்ள மந்திரம் தான் இது. அன்னை பார்வதி தேவியோட மந்திரம் தான். வெள்ளை குதிரையில வரக்கூடிய ரூபத்தை நம்ம மனசுல நினைச்சு, அதாவது ஒரிக்கலும் எங்கேயும் தோൽக்காத்த அபராஜிதா, அதாவது அபராஜிதானா ஒரிக்கலும் தோൽக்காத்த ஜெயம்தான் என்னைக்கும். அந்த தேவதையை முன்னால நம்ம மனசுல கண்டுதான் இந்த மந்திரம் நம்ம ஜெபம் பண்ணி வரணும். அந்த மந்திரம் நான் சொல்லித்தரேன். இது எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணலாம். அதாவது தொழில் வசியத்துக்கு யூஸ் பண்ணலாம், கணவன் மனைவி வசியத்துக்கு யூஸ் பண்ணலாம், வியாபாரத்தோட பிரச்சனை, இப்போ வியாபார தடைகள் நீங்கி அதுல ஒரு அபிவிருத்தி வேணும்னா அதுக்கு நம்ம யூஸ் பண்ணலாம். சகல விதமான ஐஸ்வர்யங்களுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி குடும்பத்துல பிரச்சனை, சண்டை சச்சரவு, இல்லைன்னா ஒரு சமாதானம் இல்லை, அப்படி வர பிரச்சனை, இல்லைன்னா தொழில் நம்ம என்ன தொழில் பண்ணிட்டும் ஒரு விருத்திக்கு வரல, அப்போ இதெல்லாம் ஒருபாடு நெகட்டிவ்னால தான் இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது. சிலப்போ செய்வனையா இருக்கலாம், இல்லை நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சில இடத்துல நெகட்டிவா இருக்கலாம். அந்த மாதிரி ஒருபாடு காரியங்களாக இந்த பிரச்சனைகள் நமக்கு வந்துகிட்டு இருக்கும். இப்போ நல்ல வேலை இருக்கும், ஆனால் அது சமாதானம் இருக்காது. வெளியிலிருந்து ஆளுக்கு பார்க்கும்போது அவங்களுக்கு என்ன ராஜா மாதிரி இருக்காங்க ஃபேமிலின்னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம கஷ்டம் நமக்கு தான் தெரியும். எல்லாருக்குமே பிரச்சனைகள் இருக்கு. அப்போ அந்த மாதிரி பிரச்சனைகளை விலகி நமக்கு சந்தோஷம் கொண்டு வர, நம்ம செய்யற காரியத்துல ஒரு வசியம் நமக்கு உருவாக்குறதுக்கு தான் இந்த மந்திரம் நம்ம ஜெபம் பண்றோம். அப்ப இந்த மந்திரம் நம்ம எப்படி செய்யணும்னு சொல்லி கேட்டா, காலையில எந்திரிச்சு குளிச்சு முடிச்சு நெய் விளக்கு போட்டு வெள்ளைப்பூக்கள், வெள்ளைப்பூக்கள் இல்லைன்னா மஞ்சள் பூக்கள் நீங்க போட்டு, நெய் விளக்கு தான் கண்டிப்பா போடணும். நீங்க கிழக்கு வசம் பார்த்து, அதாவது கிழக்கு வசத்துல பார்த்துருந்து நீங்க இந்த மந்திரம் நீங்க ஜெபம் பண்ணணும். இந்த மந்திரம் ஜெபிக்கும் போது நீங்க வந்து சுத்தமான ஆடை, அதாவது வெள்ளை ஆடையை நீங்க அணிந்துக்கோங்க, தப்பு கிடையாது, அதுதான் நல்லது. மாலை உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய மாலையை நீங்க யூஸ் பண்ணுங்க. ஸ்படிக மாலை யூஸ் பண்ணலாம், ரொம்ப நல்லது. ஸ்படிகத்தோடப்போ தாமரை மாலை நமக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ரெண்டு எண்ணத்துல உங்களுக்கு எது வசதியோ அதை நீங்க பண்ணிக்க, அதுல பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி இந்த பண்ணும்போது வாசனா திரவியங்கள் அங்கே இருக்கணும். அதாவது கற்பூரம், சந்தனத்திரி, ஊதுபத்தி தான் சொல்றேன். அதே மாதிரி பன்னீர் யூஸ் பண்ணலாம். பின்ன அந்த இடம் நல்லா சுத்தபத்தமாக இருக்கணும், அது முதல்ல நமக்கு அதுதான் வேணும். பின்ன படையல் உங்களுக்கு பிடிச்ச படையல் போடலாம்.
முக்கியமா அங்க குங்குமம் இருக்கணும். அந்த மந்திரம் ஜெபிக்க ஜெபிக்க அந்த குங்குமத்துக்கு பவர் வந்துட்டு இருக்கும். அப்ப எந்த தேவைக்கு நம்ம அதை யூஸ் பண்றோமோ அந்த ஒரு எண்ணத்தோட கூடி நம்ம இப்ப தொழில் வசியம்னா அந்த தொழில் நமக்கு சரியாகணுங்கிற எண்ணத்தோட கூடி நம்ம இந்த குங்குமத்தை போட்டுட்டு தான் நம்ம போறோம். அப்ப நமக்கு கண்டிப்பாவே அந்த வெற்றியை கிடைக்கும், அந்த தடைகளை மாறுங்கன்னு தான் நான் சொல்றேன். அப்ப அந்த குங்குமத்துக்கு தான் பிராதானியம், இம்பார்ட்டன்ஸ் சொல்றேன். அப்ப அந்த மந்திரம் நான் சொல்றேன், நீங்க நல்லா கேட்டுக்கோங்க, இல்லைன்னா எழுதி வைங்க. இது பெரிய மந்திரம் எல்லாம் கிடையாது. ஆனா நீங்க மனசுல வந்து நம்பிக்கையா தான் நீங்க இந்த மந்திரம் ஜெபிக்கணும். இந்த மந்திரம்னு இல்லை, எந்த மந்திரமும் நம்பிக்கை இல்லாம நீங்க ஜெபம் பண்ணீங்கன்னா அது ஒரு காரியம் கிடையாது. குரு, தேவதை, அதே மாதிரி மந்திரம், இது மூணும் நீங்க நம்பணும். ஏன் நான் அதை சொல்றேன்னா, நம்ம இங்க நிறைய பேர் இந்த மந்திர தீட்சைன்னு எல்லாம் வருவாங்க. சாமி அங்கிருந்து மந்திரம் வாங்கணும், 50,000 கொடுத்து வாங்கணும், 70,000 கொடுத்து வாங்கணும். இப்போ மந்திரம் எல்லாம் அவங்களும் கொடுத்து நல்ல மந்திரமா இருக்கும். நம்ம ஏது குரு நம்ம தப்பு சொல்லக்கூடாது. அப்ப இவங்களுக்கு தான் நம்பிக்கை இல்லாம அது 48 நாள் சாமி வரல அப்படியெல்லாம் கிடையாது. அதுக்கு ஒரு விதிகள் இருக்கு, அதை அவங்களே சொல்லி கொடுப்பாங்க. அப்ப நம்ம மற்ற விஷயங்கள் வேண்டாம், நம்ம இந்த மந்திரத்தை பார்க்கலாம். அஸ்வாரூட மந்திரம். ஓம் ஆம் ஹ்ரீம் குரோம் எஹி எஹி பரமேஸ்வரி ஸ்வாஹா. இந்த ஸ்வாஹான்னு வர்றது வந்து நமக்கு ஹோமம் பண்ணும்போது தான் சுவாஹா யூஸ் பண்றது. இப்போ நீங்க வந்து பரமேஸ்வரி நமஹா அப்படியே நீங்க போட்டுக்கங்க. ஓம் ஆம் ஹ்ரீம் குரோம் எஹி எஹி பரமேஸ்வரி நமஹா அந்த மாதிரி நீங்க பூஜை பண்ணி வந்துக்குங்க. இதுக்கு வெளுத்த பூக்கள் யூஸ் பண்ணுங்க, மஞ்சள் பூக்கள் யூஸ் பண்ணுங்க. சுத்தமான இடத்துல பூஜை வைங்க. இந்த மந்திரம் ஜெபம் பண்ணி வாங்க, உங்களோட அனைத்து பிரச்சனைகளும் மாறும், வசியத்தன்மை உண்டாகும், நெகட்டிவ் எனர்ஜி மாறிவிடும். கண்டிப்பாக இந்த மந்திரத்தை நீங்க ஜெபம் பண்ணி வாங்க. ஒரு நாளைக்கு 108 தடவை வச்சு நீங்க ஜெபம் பண்ணுங்க. இனி செவ்வாய் தோஷம் மாறுறதுக்கு வேண்டி பண்றவங்க இது வந்து செவ்வாய்க்கிழமை மட்டும் 7 செவ்வாய்க்கிழமை, அதாவது விடாம கேப் விடாம 7 செவ்வாய்க்கிழமை நீங்க அடுப்பிச்சு இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லுங்க. அல்லாதவங்க டெய்லியும் ஜெபம் பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு மாற்றங்கள் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோ பதிப்புல நம்ம பார்ப்போம்.